வணக்கம். இந்த ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க இல்லையா முதியவர்கள், அவர்கள் பற்றின ஒரு சின்ன கருத்துங்க. இது வந்து எப்படின்னா, ஒர்க் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நல்லா ஹார்டாக ஒர்க் பண்ணுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு. நல்லா கலகலன்னு பேசுவாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நான் ரிட்டையர்ட் ஆன உடனே அவங்களுக்கு வந்து இந்த முடக்கம், அப்படியே முடங்கி போயிடுவாங்க. ரெஸ்பெக்ட் கொஞ்சம் குறையும். ரிட்டையர்ட் பர்சன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் குறையும். அது தப்புங்க. ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு தான் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அவங்ககிட்ட. அவங்க சர்வீஸ் ஃபுல்லாக என்ன அப்படின்னு கற்றுக்கலாம். உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு வந்து இபிஎஃப்னு ஒன்று இருக்குது. மாதம் மாதம் சம்பளத்தில் பிடிப்பாங்க. அது வந்து நிர்வாகம் கொஞ்சம் கொடுக்கும், எம்ப்ளாயிட்ட கொஞ்சம் பிடிப்பாங்க. பிடிச்சி அதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, ரிட்டையர்ட் ஆனவுடனே ஒரு தொகை கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து பென்ஷன் தருவாங்க. அந்த பென்ஷன் தொகை ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை தயவுசெய்து குறை குறைந்தபட்சமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தையாயிரம் வரைக்கும் தரலாங்க. இதுக்கு இந்த ரிக்வஸ்ட் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத மாட்டாங்க, ஒரு படிப்பு கூட அதிகமாக வேண்டாம். எலெக்ஷனில் கேண்டிடேட் நின்னாக்கா சுயேட்சையாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னால் ஒன்றும் கிடையாது. இந்த எம்பிபிஎஸ்க்கு நீட் வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க ப படிக்காதவங்களாம் நிற்கலான்றதால அந்த எக்ஸாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் மாற்றணும். அவங்களும் ஒரு எஜுகேட்டட் பர்சனாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ படிக்காத ஆளே கிடையாது. இனி வருங்காலத்தில் அப்படி கொண்டு வாங்க. அவங்களுக்கு மட்டும் அது என்னென்னா, ஒரு அஞ்சு வருஷம் நின்று ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, அஞ்சு வருஷம் அவங்க ஆட்சியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் முழுவதும் எம்எல்ஏனா முப்பதாயிரம் பென்ஷனு, எம்பின்னா தெரியல, அதை விட கூட கூடுதலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் தெரியுங்க, த தர்றாங்க. தயவுசெய்து நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கொஞ்சம் முதுமையானவங்க தான், கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. தயவுசெய்து நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மனசு வச்சா போதும். ஏன்னா இபிஎஃப்ல நிறைய பணம் இருக்குது. முன்ன முதல்ல செல்ஃபோன் வராத காலத்தில் வேலை செஞ்சவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சில கம்பெனியில். அந்த தொகையெல்லாம் பிடிச்சம் பண்ணி பிடித்தம் பண்ணியிருப்பாங்க. அது இவங்களுக்கு எப்படி வாங்கணும்னு தெரியாது ஒர்க்கர்ஸ்க்கு. ஆனால் நிறைய பேர் விட்டுட்டாங்க. அதில் நானும் ஒருத்தன் டி சைக்கிளில் eleven months eleven months work பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்காங்க. பட் நான் ரெட் ரீஃபண்ட் வாங்கலை. அது எப்படி வாங்கினேன்னு எனக்கு விவரம் தெரியல. அப்போது அப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி, நாற்பது வருஷம் முன்னாடி அது மாதிரி தொகையெல்லாம் நிறைய அதில் இருக்குது. அந்த தொகையெல்லாம் எடுத்து கூட ரிட்டைர்மெண்ட் ஆனவங்களுக்கு நீங்கள் பென்ஷன் தொகை அதிகமாக தரலாம். தயவுசெய்து முதுமையில் இருக்கின்ற அதிகாரிகள் சரி கொஞ்சம் சிந்தனை பண்ணாங்க. நீங்கள் ரிட்டைர்மெண்ட் ஆனால் நீங்களும் முதுமை தான், உங்களையும் ஒதுக்கிடுவாங்க. அரசியலில் இருக்கவங்க கூட அடுத்த எலெக்ஷனில் தோற்று போயிட்டால் உங்களை ஒதுக்கிடுவாங்க. முதுமையின் காரணமாக உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கூட சரி, சரிங்களா? நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இருக்குது, நீங்கள் ஏதோ கௌரவமாக வாழ்ந்துக்கலாம். நான் எம்ப்ளாயெல்லாம் தொழிலாளெல்லாம் பாவம், அது ரொம்ப ரொம்ப பாவம். தொழிலாளிகளுக்கு வந்து தயவுசெய்து P F pension fifteen thousand to twenty five thousand கொடுங்க. ஏன்னா பிறக்க போகிறது ஒன்ஸ் தான் மனிதனா, மறுபடியும் பிறவி கிடையாது. இப்போ நம்ம நன்மையாக செஞ்சுட்டு நம்ம போனோம்னா மறுபிறவி மனித பிறவின்னு சொல்கிறாங்க. அரசியல் கட்சியில் இருக்கவங்களாம் சரி, யாராக இருந்தாலும் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த அதிகாரத்தில் இருக்கும்போது மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போனால் அடுத்த பிறவி நிச்சயமாக மனித பிறவி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அது எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது, கிடைக்காது. அதனால் நல்லது செய்யுங்க, மறுபடியும் மனித பிறவி எடுத்து மறுபடியும் மக்களுக்கு சேவை செய்யுங்க. நன்றி. மக்களில் ஒருவன் சமூக ஆர்வலர் சி வேலு, Makkal Ullam YouTube channel சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.